ගරු ගජේන්ද්‍ර කුමාර් පොන්නම්බලම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දාහතරක් කාලයක් තියෙනවා.
சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் யாழ்ப்பாணத்திலே இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாவது கிரேட்ல இருந்து முதலாவது கிரேட்டுக்குரிய பரீட்சையில வந்து அவர்கள் அவர்கள் அவர்களுக்கு தேவைப்பட்ட அத்தனை தகுதிகளும் இருக்கத்தக்கதாக, கல்வி தகுதிகள் இருக்கத்தக்கதாகவும், அவர்களுக்கு ஒழுங்காற்று நடவடிக்கைகள் போன்ற எந்த எந்த விதமான குறைபாடுகள் எதுவும் இல்லாமலும் அவர்கள் இதுக்கு முகம் கொடுத்து அவர்கள் சாதனை பெற்று இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பிரதேச செயலகம், விசேஷமாக மருதங்கேணி, அந்த பரீட்சைக்கு முகம் கொடுத்தவர்களுடைய அந்த ரிசல்ட்ஸ் எதுவும் தகவல் எதுவும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று கூறி அந்த நபர்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் அவர்களுக்கு அந்த கிரேட் ஒன்னுக்குரிய இடம் இல்லாமல் போனது. திரும்ப வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திரும்ப அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது அவர்கள் அந்த பரீட்சையை பரீட்சைக்கு முகம் கொடுத்து அதை கிரேட் ஒன்னுக்குரிய தகுதியை பெற்றதாக அறிவிக்கப்பட்டு அவர்கள் ஜனவரி மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல இருந்துதான் அவர்கள் கிரேட் ஒன்னுக்குரிய அந்த தகுதியை அவர்கள் பெற்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றார். ஆறு வருஷம் உண்மையிலே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி அவர்களுக்கு வந்து கிடைக்கில்லாமல் போனது வந்து அந்த நிறுவனத்துடைய மருதங்கேணி பிரதேச செயலகத்துடைய ஒரு தவறாலேயோ ஏதோ ஒரு குறைபாடாலேயோ நடைபெற்ற ஒரு விஷயம். இதுக்கு இந்த இடைக்கால பகுதிக்குள்ளே அவர்கள் பல தடவைகள் அந்தந்த நேரம் ஆட்சியில் இருந்தவர்களிடம் வந்து நியாயம் கேட்டும் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் கிடைக்க கிடைத்ததாக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் அவர்கள் தொடர்ந்து எங்களிடம் வந்து கேட்டிருக்கிறார்கள். வந்து இந்த அரசாங்கத்திலேயாவது இந்த பிரச்சனையை எழுப்பி தங்களுக்கு அந்த ஆறு வருஷத்துக்குரிய அந்த ஆறு வருஷத்துக்குரிய தங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த உயர்வை உறுதிப்படுத்தி தருமாறு, அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் வந்து அவர்கள் மிகவும் கஷ்டப்படுகின்ற ஒரு சூழலிலே அவர்கள் இந்த விடயத்தை கேட்டு கேட்டிருக்கிறார்கள். அதையும் இந்த அமைச்சு நிச்சயமாக கருத்தில் கொண்டு தலையிட்டு அவர்களுக்கும் அந்த பதினைஞ்சு பேர் அந்த விவரங்களை வந்து நான் இந்த சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි.
சமர்ப்பிக்க தவ வினாடி துணை.
මට විනාඩි දාහතරක් කියලා කිව්වේ. சமர்ப்பிக்கின்றேன். கடைசியாக வந்து நான் அமைச்சர் அவர்கள் எங்களுடைய எங்களுடைய பிசிசி தலைவர் அவர்களும் இங்கே இருக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து நான் ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றேன். கடந்த பிசிசி கூட்டத்தில் வந்து அமைச்சர் சந்திரசேகரன், கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் வந்து எங்களிடம் கூறினார், ஐநூறு மில்லியன் ரூபாய் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு விசேட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் அதை எவ்வகையில வந்து நாங்கள் செலவு செய்ய வேணும் என்றதை பற்றி எங்களிடம் வந்து ஆலோசனை கேட்டிருந்தார். அதுக்கு நன்றி கூறுகின்றேன். ஆனால் உண்மையிலே கௌரவ உறுப்பினர் அவர்களே, இது இல்ல முறை. ஒரு போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம், கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னிலையில இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம், போரால் பாதிக்கப்பட்டதால வந்து அந்த காலப்பகுதியில வந்து மாறி வந்து ஒவ்வொரு அரசாங்கம் எடுத்த கொள்கை ரீதியான முடிவுகளால வந்து எத்தனையோ பொருளாதார தடைகள், அப்படிப்பட்ட எத்தனையோ விடயங்களை செய்ததால அந்த மக்களுடைய பொருளாதாரம் மிகவும் பலவீனமாக நிற்கிற ஒரு இடத்துல அந்த பிரதேசத்தை கட்டியெழுப்புறதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு திட்டமிடல் ஒன்று அவசியம். ஒரு முழுமையான ஒரு திட்டமிடல், ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு முயற்சியாக அது அமைய வேண்டும். ஒரு நீட்ஸ் அசஸ்மெண்ட் ஒன்று செய்யப்பட வேண்டும். ஒரு நீட்ஸ் அசஸ்மெண்ட் ஒன்று செய்து எந்தெந்த இடங்களுக்கு எப்படிப்பட்ட தேவைகள் எல்லாம் அறிஞ்சு கிடைக்கின்ற இப்படிப்பட்ட நிதிகள் ஒரு முறைப்படி வந்து ஒதுக்குறதாக இருக்கணுமே தவிர ஒரு கூட்டத்துக்கு வந்து ஐநூறு மில்லியன் சொல்லி அதுல நீங்கள் என்ன செய்ய விரும்புறீங்கள் என்று கேட்கிறது வந்து முறை அல்ல. அப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டிலே தான் இந்த அரசாங்கம் செய்ய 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 போகிறதாக இருந்தால் உண்மையை சொல்லுவோம், இந்த அரசாங்கத்துக்கு அந்த ஐநூறு மில்லியனை உண்மையிலே அந்த டிசிசி கூட்டத்திலே எல்லோருடைய கருத்தையும் கேட்டு முறைப்படி அந்த முடிவுகள் எடுக்கிறத நோக்கம் அல்ல. கேட்ட உடனே பதிலை எடுக்கணும். அந்த பதில் ஒரு உருப்படியான பதிலா இருக்க முடியாது என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
ඔව්, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து அந்த நிதியை தாங்கள் விரும்பினபடி தாங்கள் விரும்பினபடி பயன்படுத்துறதுக்காக மட்டும்தான் அந்த கடமைக்கு அந்த கேள்வியாக இருந்தது. ஆகவே நான் திரும்ப சொல்லுகின்றேன், நான் என்னுடைய இந்த இரண்டாவது வாசிப்பிலையும் வந்து என்னுடைய கொள்கை ரீதியான விவாதத்திலையும் வந்து நான் கலந்து கொண்டு சொன்ன விடயம், வடகிழக்கை பொறுத்தவரையிலே ஒரு போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம், கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு பின்னிலையில இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்வதாக இருந்தால் ஆக குறைஞ்சது ஆக குறைஞ்சது ஒரு நீட்ஸ் அசஸ்மெண்ட், ஒரு முழுமையான தேவைகளை கண்டறியக்கூடிய ஒரு முழுமையாக ஒரு ஆய்வு ஒன்று செய்யப்பட்டு அதன் பிரகாரம் தான் உண்மையிலே வந்து இந்த நிதி ஒதுக்குற விடயம் நடைபெற வேண்டும்.
ඔබතුමාගේ කාලය ගරු මන්ත්‍රීතුමනි.
அதை நடை நான் முடிக்கிறேன் உறுப்பினர் அவர்களே, அதை நாங்கள் செய்யாமல் நாங்கள் முடிவுகள் எடுக்க போறோமாக இருந்தால் அந்த மக்களுடைய உண்மையான அபிவிருத்தியை நாங்கள் அடைய முடியாது. அது வெறுமனே ஒரு அட்ஹாக்காகத்தான் அந்த முடிவுகள் இருக்க போகின்றது. கிடைக்கிற நிதி சும்மா ஒரு படம் காட்டுறதுக்கு வந்து நாங்கள் இவ்வளவு எடுக்கிறோம் இவ்வளவு கொடுக்கிறோம் என்று சொல்லி மக்களை ஏதோ ஒரு வகையில சமாளிச்சு மற்ற ஏனைய மிகப்பெரிய தொகையான நிதியை வேறு வேறு இடங்களுக்கு கொண்டு சென்று பயணிப்பதற்காக மட்டும்தான் இந்த நிதி ஒதுக்கீடுகள் நடக்கிறதே தவிர அந்த பிரதேசத்தை உண்மையிலே கட்டியெழுப்பி அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்து பலப்படுத்துறதுக்குரிய ஒரு முயற்சியாக இருக்க போவதில்லை என்று கூறி நான் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
අවසන් අවසන් කරන්න. අවසන් අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
என்னவென்றால் எங்களுடைய கவிரத்ன பெண் உறுப்பினர் அவர்கள் மிகவும் மிக அபாண்டமான சொல்லி, அதாவது இந்த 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 வரவு செலவு திட்டத்தின் பொழுது மிகவும் ஆரோக்கியமான உரையாடல்கள் இடம்பெறும் அல்லது ஆரோக்கியமான கருத்துக்களை முன்வைப்பார்கள் என்று பார்க்கின்ற போது இவர்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டின் கொலை பட்டியல், கொலை கலாச்சாரத்தை பற்றியே பேசுகின்ற நபர்களாக இருக்கின்றவர்களாகவே இருக்கின்றார்கள். அந்த நபர்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லி காட்ட வேண்டும். என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைத்ததன் பிறகு இந்த நாட்டின் கொலை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள், மக்களை கொன்றவர்கள் வேறு யாரும் அல்ல, ஐக்கிய தேசிய கட்சியாகும், இந்த ரணில் விக்ரமசிங்காவுடைய கட்சியாகும். அந்த வகையில் தேடி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு எங்களுடைய மக்களை கொலை செய்தவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எழுபத்தி எட்டாம் ஆண்டு நாட்டின் இன கலவரத்தை தூண்டியவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிய வரும். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவசர கால சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து இந்த நாட்டில் இளைஞர் யுவதிகளை படுகொலை செய்கின்ற படுகொலை கலாச்சாரத்தை, சித்திரவதை கலாச்சாரத்தை நிர்மாணித்தவர்கள் யார் என்பது வேறு யாருமல்ல, உங்கள் உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களாகும். பிறகு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யார் உலகத்தை எரித்து சாம்பலாக்கி தொண்ணூத்தி நாலாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் யார் என்றால் வேறு யாருமல்ல உறுப்பினர்களை, இந்த கட்சியை சார்ந்தவர்கள். இந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகின்றார்கள் எங்களை பார்த்து கொலைக்காரர்கள். அவ்வாறு அன்று விசேடமாக அவ்வாறான நிலைமைகள் போல் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இருபத்தி மூணாம் திகதிகளில் சிறைச்சாலையில் இருந்த சிறைச்சாலையில் இருந்த குட்டிமணி ஜெகநாதன் அவர்களை போன்றவர்களை அவர்களுடைய கண்களை தோண்டி எடுத்து ஐம்பத்தி மூன்று சிறை கைதிகளை கொண்டவர்கள் வேறு யாருமல்ல, இந்த காடைத்தனத்தை புரிந்த அன்றைய ஜே ஆர் ஜெயவர்தனாவுடைய அரசாங்கமாகும். அந்த வகையில் அதாவது இந்த நாட்டினுடைய பிரிவினைவாதம், ஆயுத போராட்டம் முன்னோக்கி செல்வதற்கான உந்து சக்தியாக இருந்த எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை கலவரத்தை செய்த பாவிகள் இன்று வந்து கொக்கரிக்கின்றார்கள். இந்த இந்த சபையில் இருந்து கொண்டு தாங்கள் இன்னமோ புனிதர்களாக மாறிவிட்டோம் என்று மன்னித்துக் கொள்ள வேண்டும். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, விசேடமாக இன்று நான் விசேடமாக நான் பேச இருந்த பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அந்த பல்வேறு விடயங்கள் பேசுவதாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த போது இந்த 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 மேடையிலே எங்கள் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுக்களை நாங்கள் பார்த்து கொண்டு பொறுத்து கொண்டு இருக்க முடியாது. என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டங்களில் லட்சக்கணக்கானவர்களை சித்திரவதை செய்து கொண்டவர்கள், சித்திரவதை செய்து ருசித்தவர்கள், அதை பார்த்து விசுக்கி அடித்தவன் தான் இன்றைய நரித்தனமான நபர்களும் கூட இருக்கின்றார்கள். அந்த நரித்தனமானவர்களிடமும் ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த வகையில் விசேடமாக கௌரவ உறுப்பினர்களே, இந்த நேரத்தில் நான் கொஞ்சம் விசேடமாக நான் இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த அபிவிருத்தி அபிவிருத்தி என்று பற்றி அபிவிருத்தியை பற்றி பேசுகின்ற போது விசேடமாக இதில் வடகிழக்கு அபிவிருத்தி என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் நாங்கள் முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த யுத்தத்தின் பொழுது சகலதையும் இழந்த மக்கள், அபிவிருத்தியும் இழந்த மக்கள், அந்த அபிவிருத்தி இழந்த மக்களுக்கு நாங்கள் அபிவிருத்தியை பெற்றுக் கொடுப்பது எப்படி என்கின்ற போது இன்றைக்கு நான் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். விசேடமாக இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு முன்பு எங்களுடைய ஜனாதிபதி மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்து அதன் மூலமாக இந்த நாட்டின் அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்கப்பட வேண்டும். அதில் விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விசேடமாக இன்றைக்கு நாங்கள் வடக்கை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.
ඔබතුමාගේ තව විනාඩි දෙකයි.
அந்த வகையில் குறிக்கட்டுவான் பாலத்தை மீள் புனரமைப்பதற்கான வேலை, வட்டுவாகல் பாலத்தை புனரமைப்பதற்கான வேலை பரந்த கெமிக்கல் இல்லாது போயிருக்கின்றது. பரந்தல் கெமிக்கலை மீள கட்டியெழுப்பதற்கான செயற்பாடு, அதே போன்று ஒட்டுச்சுட்டான் பிரதேசத்தில் இருக்கின்ற ஓட்டு தொழிற்சாலையை மீள புனரமைத்திருக்கின்றோம். கடந்த வாரத்தில் அதை திறந்து வைத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உப்பளத்தை மீள திறந்து வைத்து, அது மாத்திரமல்ல குறிஞ்சா தீவு என்கின்ற உப்பளத்தை மீள புனரமைப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, கே கே பிரதேசத்தில் மிக நவீன முறையில் தொழில் வளையம் ஒன்றை உருவாக்குவதற்கு அதற்கான ஏற்பாடுகள், அது மாத்திரமல்ல விசேடமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இருபதுக்கு அதிகமான புதிய முதலீட்டாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். வந்து தாங்கள் நிச்சயமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை கட்டி எழுப்புகின்றோம் என்று உத்தரவாதத்தை தந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, பருத்தித்துறை அதே போன்று விசேடமாக விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு எங்களுடைய விசேடமாக அந்த பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்கரை பிரதேசம் இன்றைக்கு முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றது, ஒழிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிரதேசத்தை மீள கட்டி எழுப்புகின்ற நடவடிக்கைக்கு அங்கு இருக்கின்ற தமிழ் தோழர்கள், அது மாத்திரமல்ல தமிழர்கள், பல தமிழர்கள் முன் வந்திருக்கின்றார்கள். தாங்கள் தாங்களுக்கு இல்லாது போயிருக்கின்ற இந்த கடற்கரை பிரதேசத்தை கட்டி எழுப்புவதற்கு தாங்களே நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம் என்று. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு விசேடமாக பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற கரையோர பிரதேசம்
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු අමාත්‍යතුමනි.
வினாடி அந்த கரையோர பிரதேசமான அந்த விகுதியை புனரமைப்பதற்காக இது நாள் வரைக்கும் வல்வெட்டி துறை பிரதேசத்திற்கு யாருமே கை வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த பிரதேசம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர் என்று. ஆனால் இந்த முறை விசேடமாக இன்றைக்கு பெருந்தெருக்கள் அமைச்சின் கீழ், விசேடமாக எங்களுடைய பிமால் ரத்நாயக்க அமைச்சரின் கீழ் இன்றைக்கு அந்த விகுதியும் புனரமைக்கப்படுகின்ற இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்திற்கு பகாரி அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அடிக்கட்டுமான வேலைகளை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். அவ்வாறான வேலைகள் செய்கின்ற போது ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து அவர்களுக்கு வேறு விதமான விமர்சனங்கள் எதுவுமே கிடையாது, அதனால் எங்களை பார்த்து ஊழையிடுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த ஊழைகளை கண்டு நாங்கள் ஓடி ஒதுங்க போவதில்லை. ஏனென்றால் மக்களான எங்களிட பக்கம் இருக்கின்றது. நேற்றும் கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எங்களுடைய வேட்பு மனுக்கள் பதினேழு பிரதேச சபைகளுக்கு முன்வைத்திருக்கின்றோம். அந்த பதினேழு சபைகளிலும் எந்த ஒரு சபையும் எந்த ஒரு நபரும் நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு வேட்பு மனு பத்திரம் என்றால் வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனு மாத்திரமே.
කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.
அதனால் இம்முறையும் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வெற்றி வகை வெற்றி கொடியை நாட்டப் போவது தவிர்க்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு அந்த அந்த மக்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
චානක්‍යන් රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි අටක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சருடைய உரைக்கு பிறகு பேச கிடைத்தது மகிழ்ச்சி அடைகின்றேன். <laughs> கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலே சில கருத்துக்களை கூறிக்கொண்டு போகின்றார். கௌரவ அமைச்சருக்கு சொல்ல வேண்டும், வடமாகாணத்திலே, யாழ்ப்பாணத்திலே, வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்புமனுவிடம் எதுவுமே நிராகரிக்கப்படவில்லை. மன்னாரிலே மட்டும் உண்டு, அதுவும் நீதிமன்றத்துக்கு செல்ல போகிறோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, இலங்கை தமிழரசு கட்சியும் யாழ் மாவட்டத்தில் அனைத்து வேட்பு மனுக்களையும் நாங்கள் எங்களுடைய தாக்கல் செய்த வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல நாங்கள் அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைப்போம். ஏனென்றால் இந்த தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றதை வாழ்த்துறோம். தேர்தல் வெல்ல வேணும்ன்றதுக்காக அவருடைய ஊரை பற்றியும் சொல்லி அதையும் சொல்றதை வாழ்த்துறேன் நான் உங்களை. ஆனால் நீங்கள் வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உங்களுடைய செயல்பாடு இருந்திருக்கே தவிர ஆறு மாத ஆட்சி காலத்திலே நீங்கள் நீங்கள் ஆறு மாத ஆட்சி கால பகுதியிலே நீங்கள் எதுவுமே இந்த இது வரைக்கும் செய்யவில்லை என்றதை நாங்கள் சொல்றோம். மிக முக்கியமாக மிக முக்கியமாக எங்களுடைய வடமாகாணத்தை விட எதுவுமே நீங்கள் செய்யவில்லை. நீங்கள் செய்ய போவதும் இல்லை, நீங்கள் செய்யவும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. மக்கள் உணர்ந்து விட்டார்கள். பட்டலந்த கொமிஷனை பற்றி பாராளுமன்றத்தை சமர்ப்பித்த நீங்கள் பரணகம கமிஷன், எல்எல்ஆர்சி ரிப்போர்ட், உடலகம கமிஷன்ல வெளியே செல்கிறார் அமைச்சர். இந்த உடலகம கமிஷன் ஓடி போறார் அமைச்சர் வெளியிலே. உடலகம கமிஷன் இதிலே வந்து கொல்லப்பட்ட தமிழ் மக்களை பற்றி இந்த சபையிலே ஒரு வார்த்தை கூட முன்வைக்க தகுதி இல்லாதவர்கள் இன்று சபையை விட்டு ஓடி செல்றார். உண்மையிலேயே நிதி அமைச்சருடைய விவாதம் අද මුදල් අමාත්‍යාංශයේ විවාදය නිසා විශේෂ කාරණා දෙක තුනක් ගැන මම අවධානය යොමු කරන්න කැමතියි.